வணக்கம் தமிழ் நண்பர்களே, தமிழ் சபை இந்த வீடியோ பார்க்கலாம் வாங்க. 90ஸில் ரொம்பவும் பிரபலமாக இருந்த ஒரு இசையமைப்பாளர் இப்போது மறைந்த செய்தி வெளியாக இருக்குது. அது பற்றின முழு விவரத்தை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். 90ஸில் பல தமிழ் திரைப்படங்களுக்கு இசையமைச்சர் தான் Vijay Anand அவர்கள். ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியான நான் அடிமை இல்லை, சட்டம் ஒரு இருட்டறை, ஊருக்கு உபதேசம், ராசாத்தி வரும் நாள், நாணயம் இல்லாத நாணயம்னு பல தமிழ் திரைப்படங்களுக்கு இவர் இசையமைச்சிருக்காரு. தமிழ் மட்டும் இல்லாமல் கன்னடம், மலையாளம், தெலுங்குன்னு எல்லா மொழிகள்லையுமே இவர் இசையமைச்சிருக்காரு. குறிப்பாக கன்னடத்தில் 100க்கும் மேற்பட்ட திரைப்படங்களை இவர் இசையமைச்சிருக்காரு. இவர் இப்போது தன்னோட 71வது வயதில் மறைந்த செய்தி வெளியே இருக்குது. சென்னையில் தான் இவர் காலமாயிருக்காரு. Vijay Anand அவர்களோட குடும்பத்திற்கு தமிழ் சார்பாக எங்களோட ஆறுதல்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். தமிழ் சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.